கார்த்தி ரேவதி சீரியல் டிசம்பர் 10ஆம் தேதிக்கான ஒரு ப்ரொமோவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாமுண்டீஸ்வரி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் ஒரு பூஜை ஒன்று ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பூஜையை பண்ணால் நம்ம அம்மாவுக்கு வந்துட்டு இருக்கிற எதிரிங்களில் எல்லாருமே கொஞ்சம் விலகி இருப்பாங்க, அம்மாவுக்கு எந்த கெடுதலும் நடக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி, சுவாதி எல்லோரும் சேர்ந்து அந்த சந்திரகலா கூட அந்த பூஜையை ஏற்பாடு செய்கிறாங்க. அப்போது சந்திரகலா வந்துட்டு, நான் போயிட்டு அக்காவை கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போய் அம்மாவை கூட்டிகிட்டு வரேனே சித்தி அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. இல்லை, நானே போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அந்த பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வராங்க. வந்த உடனே, அக்கா நீ உள்ளேருந்து பூஜை பண்ணு, நாங்கள்லாம் வெளில போகிறோம் அப்படின்னு சந்திரகலா சொல்கிறாங்க. சந்திரகலா வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு சதியோட தான் வந்துட்டு இந்த திட்டத்தை போடுறாங்க. இவங்க நினச்ச மாதிரியே சாமுண்டீஸ்வரியை பூஜை பண்ண சொல்லிட்டு வெளியில் அந்த பொண்ணுங்களை எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாரும் வந்துட்டு வெளில போயிடுறாங்க. ஆனால் சந்திரகலா மட்டும் சாமுண்டீஸ்வரிக்கே தெரியாமல் அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க நேரமாக பார்த்து வந்து அவங்களுடைய சேலையில் அந்த விளக்கை வந்துட்டு தட்டி விட்டுற மாதிரி அதுவாக விழுந்து தீப்பத்திக்கிற மாதிரி ஒரு செட்டப் ஒன்று செட் பண்ணுறாங்க. செட் பண்ணி வச்சுட்டு அவங்க மெல்லமாக வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போன பிறகு சாமுண்டீஸ்வரி அதை கவனிக்காமல் அவங்க வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ஏதோ வந்துட்டு தீர வாசம் வர்ற மாதிரி தெரியுது. என்ன இது, இப்படி ஒரு ஸ்மெல் வருது, எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க சாமுண்டீஸ்வரி. ஏன்னா அவங்களோட சேலை தான் வந்துட்டு தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உடனே சந்திரகலா இங்கே வா வான்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. காப்பாத்துங்க, தீ பத்திடுச்சு, நெருப்பு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ உடனே சந்திரா வந்துட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னா, நல்லது, யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம திட்டத்தின்படி இவளை தீர்த்து கட்டிட்டு அந்த திமிரு பிடிச்சவனையும் இந்த வீட்டிலேருந்து அனுப்பிட்டோன்னா அதுக்கப்புறமா நம்ம நினச்சது எல்லாம் நடக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரமாக பார்த்து சாமுண்டீஸ்வரியோட சத்தம் கேட்டு நேராக ராஜா ஓடி வராரு. ராஜா கூடவே மயில் வாகனம், அவங்களுடைய பொண்ணுங்க துர்கா, ரேவதி, ரோகிணி, சுவாதி எல்லாருமே ஓடி வராங்க. ஐயோ அம்மா என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ராஜா வந்துட்டு ஒரு ஈர துணியை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஈஸ்வரியை காப்பாற்றுறாங்க. ஈஸ்வரி உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காப்பாற்றுறாங்க. காப்பாற்றி நேராக அம்மாவை இந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறத எல்லாத்தையுமே ஒரு ஓரமாக ஜன்னல் வழியே நின்று சந்திரகலா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ச்சே, நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சே, இப்போ எதுக்காக இந்த ஆள் வந்து இவளை காப்பாற்றினா, இவன் மட்டும் இந்த சரியான நேரத்தில் வராமல் இருந்திருந்தானா இந்நேரத்துக்கு நாம் நினச்சது எல்லாமே நடந்திருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் வஞ்சகமாக யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா. சந்திரகலா தன்னுடைய அக்கான்னு கூட பார்க்காம சாமுண்டீஸ்வரியை தீர்த்து கட்டணும், நம்ம தான் வந்துட்டு நினச்ச மாதிரியே இங்கே இருக்கணும், சாமுண்டீஸ்வரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு இருக்காங்கங்கிறது நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சதுன்னா வந்துட்டு சாமுண்டீஸ்வரியோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது என்னங்கிறது தெரில. கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஷயம் நம்ம கார்த்திக்கு தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தெரியும் பொழுது கண்டிப்பாக கார்த்தி யாரை சந்தேகப்படுவாருன்னா சந்திரகலாவை தான் சந்தேகப்படுவார். ஏன்னா ஆரம்பத்திலேருந்தே நம்ம கார்த்திக் வந்துட்டு சந்திரா மேலே ஒரு டவுட் இருக்க தான் செய்யுது.
ஸோ நம்ம கார்த்திக் வந்துட்டு சந்திரகலா தான் இந்த விஷயத்தை பண்ணாங்கங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.